இன்னைக்கு சில பேர் புகழை விரும்புகிறார்கள். ஆனால் புகழுக்குரியவர் என்று பெயர் வைத்தவரே என்னை அடியார் என்று சொல்லுங்கள் என்று ஆசைப்பட்டார் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய பெயர், ஒருத்தரை கூப்பிடுறதுக்கு பேர் தேவை. அது மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டு வான்னு சொல்றதுக்கு அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொன்னா எதை கேட்கிற அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பேர் தான் முக்கியம். அந்த சேரை எடுத்துட்டு வா, சேர்ல நிறைய சேர் இருக்கும், எந்த சேரப்பா சொல்ற? அந்த சிகப்பு சேரை எடுத்துட்டு வா, அந்த கருப்பு சேரை எடுத்துட்டு வா, அந்த கைப்பிடி வச்ச சேரை எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த பேருங்கிறது முக்கியம். பேருங்கிறது வந்து முக்கியம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகான பெயரை வைங்க. கூப்பிடுறதுக்கு என்ன செய்யுங்க? அழகான பெயரை வையுங்கள் என்று சொன்னார்கள். உங்களை அழைக்கக்கூடிய பெயர்களை, உங்கள் குழந்தைகளை சொல்லி அழைக்கக்கூடிய பெயர்களை, அந்த பெயர்களை அழகான பெயராக வைத்துக் கொள்ளுங்க. நாம் வைத்திருக்கக்கூடிய பெயருக்கு அர்த்தத்தை தெரிஞ்சிருக்கணும். சில பேர் ஹமீர்னு பேர் வைக்கிறாங்க, நமீம்னு பேர் வைக்கிறாங்க, நமீமான்லாம் பேர் வைக்கிறாங்க. சிங்கத்தினுடைய பேரெல்லாம் இன்னைக்கு வச்சிருக்காங்க. சிங்கத்துக்கு என்ன பேரோ? அசத், அசதுல்லான்னு சேர்ந்து நபிகள் நாயகம் சில சகாபாக்களை அழைத்தார்கள். அசதுல்லா அப்படின்னு சொன்னா அல்லாஹனுடைய சிங்கம் என்று அர்த்தம், அல்லாஹனுடைய வாள் என்று அர்த்தம். சைஃபுல்லா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். நாங்க பேர் வைக்கிறது முக்கியமான விஷயம். அல்லாஹுக்கு பிடிச்சமான பேர் என்ன தெரியுமா? இவ்வளவு நாள் நம்ம வச்சிருக்கிறோமே, எத்தனையோ பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர் என்ன? நபிகள் நாயகம் சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் சொல்றாங்க, அப்துல் ரஹ்மான், அப்துல்லா. நம்ம எல்லாம் பேர் வச்சிருப்போமா இல்லையா? அப்துல் ரஹ்மான்ங்கிற பேரு, அப்துல்லாங்கிற பேரு, இந்த ரெண்டு பேர் தான் அல்லாஹிற்கு பிடித்தமான பெயர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டு. அஃதல் அஸ்மா, பெயர்களிலே சிறந்த பெயர், அதுவும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர் அப்துல் ரஹ்மான், அப்துல்லா, இந்த ரெண்டு பேரை வைங்க அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டு. இந்த ரெண்டு பேர் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய பெயர். அப்துல்லான்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அடிமைன்னு அர்த்தம். அப்துல்லா அப்படின்னு வைத்திருக்கக்கூடிய பேருக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அடிமை. அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுவும் ரஹ்மானுடைய அடிமை. இந்த ரெண்டு பேர் அல்லாஹ்விற்கு பிடிக்கும். எனவே இந்த பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரஹ்மத்துன்னு பேர் வைக்காதீங்க, பரக்கத்துன்னு பேர் வைக்காதீங்க. ஏன் அப்படி வைக்க கூடாது? சில பேர் வச்சிருக்கிறாங்க. இப்ப சில பேர் உங்களை கூப்பிடும் போது ரஹ்மத் இருக்கானா அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இங்கெல்லாம் ரஹ்மத் இல்லை, இங்கெல்லாம் ரஹ்மத்து இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தமாயிரும்? ரஹ்மத்து இல்லாமல் ஆகிவிடும். இங்க பரக்கத்து இருக்கானா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது பரக்கத்துலாம் இங்க இல்லைங்க அப்படின்னு சொன்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பரக்கத்தின் கூட கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காக. எனவே அப்படிப்பட்ட பெயர்களை சூட்டுவதிலே கவனம் செலுத்துங்கள். அப்படி சூட்டினால் அந்த பெயரை அழைப்பதிலே, அழைக்கக்கூடுவதற்கு பதில் சொல்வதிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனையோ பேர் இருக்கு. முஹம்மத், அஹம்மத், அபுல் காசிம் இப்படின்னு எத்தனையோ பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்குது. இப்னு அப்துல்லா அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனையோ பேர். ரசூலுல்லாஹ்வுடைய அத்தா பேர் என்ன பேர் தெரியுமா? அப்துல்லா. ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா பேர் ஆமினா. இப்படி நிறைய பேர் இருக்கு. இந்த அப்துங்கிற பேர் இருக்கா இல்லையா? இந்த அப்துல் முத்தலீப், அப்துல் மனாஃப், அப்துல்லா இப்படி நிறைய பேர் முஸ்லிம்களுடைய பேர் இருக்குமா இல்லையா? நபிகள் நாயகம் விரும்பிய பெயர், அப்துங்கிற பெயர் தான். அப்து அப்தஹு என்று என்னை அழைப்பதை நான் நேசிக்கின்றேன். அப்துன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அடிமைன்னு அர்த்தம். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி அப்படின்னு நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றா. முஹம்மது ரசூலுல்லாவை நாம் மெஹராஜ் பயணத்திற்கு அழைத்து சென்றோம்னு சொல்லல, ரசூலுல்லாஹுவை மெஹராஜ் பயணத்திற்கு அழைத்து சென்றோம்னு சொல்லல, என்னுடைய நபியை நான் மெஹராஜ் பயணத்திற்கு அழைத்து போனேன் அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லல. மெஹராஜ் பயணத்திற்கு அழைத்து சென்றேன் என்று நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்லும்போது எனது அடியாரை நான் அழைத்து சென்றேன். அல்லாஹுவே அங்க சர்டிபிகேட் கொடுத்துட்டான். ரசூலுல்லாவை பார்த்து என்ன சொல்றா? இவர் என் அடியார், நல்லடியார்னு சொல்றமா இல்லையா? அடியார், நல்லடியார், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்னு சொல்றமா இல்லையா? அப்படிப்பட்ட பெயர் தான் ரசூலுல்லாஹிற்கு ரொம்ப நேசத்திற்குரிய பெயர். என்ன நீங்க முஹம்மதுன்னு அழைக்காதீங்க, அஹம்மதுன்னு சொல்லாதீங்க, அதையெல்லாம் விட நான் நேசிக்கக்கூடிய பெயர் அல்லாஹ்வுடைய அடியான். நான் நான் யாரு? ஒரு அடிமை, அல்லாஹ்வுடைய அடிமை, ஒரு சாதாரண அடியான் அப்படின்னு சொல்றதைத்தான் எத்தனையோ பெயரை வைத்து அழைத்தார்கள். மாமன்னர் என்று சொல்லி எல்லாம் ரசூலுல்லாஹ்வை அழைப்பதற்கு நேசித்தார்கள். ரசூலுல்லாஹ்வை அழைப்பதற்கு எத்தனையோ மலிக், அரசர் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த பெயரெல்லாம் எனக்கு நேசமானதல்ல. என்னை பார்த்து பெரிய மன்னன்லாம் நீங்க சொல்லாதீங்க, அரசன்லாம் சொல்லாதீங்க, ராஜாதி ராஜா அப்படின்லாம் சொல்லாதீங்க. என்னை பார்த்து அல்லாஹ்வுடைய அடியான் அப்படின்னு சொல்லுங்க, அது என்னுடைய நேசத்திற்குரிய பெயர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு சில பேர் புகழை விரும்புகிறார்கள். ஆனால் புகழுக்குரியவர் என்று பெயர் வைத்தவரே என்னை அடியார் என்று சொல்லுங்கள் என்று ஆசைப்பட்டார் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய பெயர் எவ்வளவு நேசித்திருக்கிறார். அதனாலதான் நம்ம முஸ்லிம்களுடைய பெயர்ல பாருங்க, அப்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்து என்று சொன்னால் அடியார் என்று அர்த்தம். இந்த அப்துல்லான்னு பேர் நம்ம சேர்த்து வைக்க ஆரம்பித்து விட்டால் அவரிடத்திலே நல்ல பழக்க வழக்கங்களும் சேர்ந்து வந்துவிடும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். நாம் வைத்திருக்கக்கூடிய பெயருக்கு அர்த்தத்தை தெரிஞ்சிருக்கணும். சில பேர் ஹமீர்னு பேர் வைக்கிறாங்க, நமீம்னு பேர் வைக்கிறாங்க, நமீமான்லாம் பேர் வைக்கிறாங்க. சிங்கத்தினுடைய பேரெல்லாம் இன்னைக்கு வச்சிருக்காங்க. சிங்கத்துக்கு என்ன பேரோ? அசத், அசதுல்லான்னு சேர்ந்து நபிகள் நாயகம் சில சகாபாக்களை அழைத்தார்கள். அசதுல்லா அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சிங்கம் என்று அர்த்தம், அல்லாஹ்வுடைய வாள் என்று அர்த்தம். சைஃபுல்லா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். வெறுமின்ன வாள்னு பெயர் வைக்கக்கூடாது. சில பேரை பார்த்து பெரிய வாள் பாணி அப்படின்னா வெறுமென்ன சைஃப்னு பேர் வைக்கலாமா? சைஃபு சைஃபோடு சேர்த்து அல்லாஹுவை வைத்தார்கள். ரசூலுல்லாஹி சில சகாபாக்களை போர்க்களத்தில் அழைத்தார்கள். சைஃபுல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் அல்லாஹ்வுடைய வாள், அல்லாஹுக்கு போர்க்களத்திலே வீரமாக சண்டையிடக்கூடிய மிகப்பெரிய தைரியசாலி, அதனால் அவருக்கு பெயர் சைஃபுல்லா என்று வைத்தார்கள். அப்ப அசதுல்லான்னு வைத்தார்கள். அலி ரலியல்லாஹுவை பார்த்தெல்லாம் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க, இவர் அல்லாஹ்வுடைய சிங்கம், சிங்கம் மாதிரி போர்க்களத்திலே சண்டையிடுவதின் காரணத்தினால் இப்படி பட்ட பெயர் சொல்லி வைக்கலாம். பட்ட பெயர் சொல்றதுல தப்பு இல்லை. ஆனால் நாம் யாரை பட்ட பெயர் வைத்து அழைக்கிறோமோ அந்த பட்ட பெயரை அவர் நேசிக்கணும்.
அவருக்கு பிடிச்சமானதா இருக்கணும். நம்ம சொல்லும் போது அவர் கோவப்பட்டால் அப்படிப்பட்ட பெயரை சொல்லி அவரை கூப்பிடக்கூடாது. இப்ப செல்லமான்னு வைக்கிறோம், செல்லமா அப்படின்னு கூப்பிடுறோம், ராஜான்னு கூப்பிடுறோம், தங்கமேன்னு கூப்பிடுறோம். அவருக்கு வைத்திருக்கக்கூடிய பேர் வேற, ஆனா இப்படிப்பட்ட இன்னொரு பேரை சொல்லி அழைக்கிறோம். அதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. அலி ரலியல்லாஹுவை எத்தனையோ பேர் ரசூல்லா அலி ரலியல்லாஹுக்கு அலின்னு பேர் இருந்தாலும் வேறு வேறு பெயர்களை அபா தராப் அப்படின்னு சொன்னாங்க. ரசூல்லா அலி ரலியல்லாஹு கூப்பிடும்போது அபா தராப். அலி அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த மஸ்ஜித் நபவியிலே மதினா பள்ளிவாசலிலே மண் தரை தான் அந்த காலத்துல. அவங்க அப்படியே மண்ணில் படுத்திருப்பாங்க. மண்ணில் படுத்திருக்கும் போது ரசூல்லா வரதை பார்த்துட்டாங்கன்னா உடனே எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்ச உடனே முதுகுல மேனியில பார்த்தா மண்ணா இருக்கும். இப்படி அதிகமான நேரங்களில் அவர் மண்ணிலே படுத்திருப்பதினால் அவரை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஏ அபா தராப், மண்ணின் மைந்தனே அப்படின்னு சொல்லி காட்டினார்கள். மண்ணின் மைந்தரே அப்படின்னு நபிகள் நாயகம் அலி ரலியல்லாஹுவை பட்டப்பெயர் சொல்லி அழைத்ததையெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி பட்டப்பெயர் வைக்கலாம், ஆனா அந்த ப நாம் அழைக்கக்கூடிய அந்த பட்டப்பெயர் என்பது நாம் யாரை செல்லமாக அழைக்கின்றோமோ அது அவருக்கு பிடித்தமானதாக இருக்கணும். அவர் கோவப்பட்டார்னா அப்படிப்பட்ட பட்டப்பெயரை சொல்லி அவரை கூப்பிடக்கூடிய நபிகள் நாயகம் அபா தராப்னு அழைப்பதை அலி ரலியல்லாஹு நேசித்தார்கள். என்னை பார்த்து மண்ணின் மைந்தனே என்று நபிகள் நாயகம் வாய் நிரம்ப சொல்கிறார்களே என்பதை அலி ரலியல்லாஹு நேசித்தார்கள். அசதுல்லான் பெயர் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு பெயர்கள், நல்ல பெயர்களை செலக்ட் பண்ணி வைக்கணும். இப்போ தேர்தல் பிரச்சாரத்துல ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க, ஏன் அவுரங்கசீப்னு இருக்காரா இல்லையா? அவுரங்கசீபு, இப்படி அக்பரு, பீர்பால், இப்படி நிறைய முஸ்லீம் பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாபர்னு பேரை ஏங்க நீங்க வைக்கல? பாபர்னு பேரை ஏன் முஸ்லீம்களுக்கு நீங்க வைக்கல? அவுரங்கசீப்ங்கிற பேரை ஏன் நீங்க முஸ்லீம்களுக்கு வைக்கல? ஷாஜகான்லாம் வச்சிருக்கிறாங்களே அப்படின்லாம் சில ஆட்கள் தேர்தல் பிரச்சாரத்துல ஏன் தெரியுமா வைக்கல? பாபர் அவுரங்கசீப்லாம் கோயிலை இடிச்சாங்க, அவர்கள் மாற்று மதத்திற்கு விரோதமாக செயல்பட்டார்கள் அப்படின்னு. அது அவர்களுடைய பட்ட பெயர். முஸ்லிம் அவர்கள் அவருடைய பட்ட பெயர் பாபர்னா புலின்னு அர்த்தம், சிங்கன்னு அர்த்தம். அவருடைய வீரத்திற்காக அவருக்கு சூட்டப்பட்ட பெயர். அவுரங்கசீப் என்பது அவருடைய பட்ட பெயர். அவரை அந்த காலத்துல வச்சாங்க. இப்ப கலைஞர்னு வச்சிருக்கிறாங்க, அம்மான்னு சொல்லி அழைத்தார்கள் சிலர்களை, தலைவர்களை எல்லாம் அழைத்தார்கள். அந்த பேரை எல்லாரும் வச்சுட்டாங்களா? வைக்கல. அது மாதிரி பாபர் அவுரங்கசீப் என்பது அன்றைய காலகட்டத்தினுடைய அந்த அரசர்களை, அன்றைக்கு வாழ்ந்த அந்த மக்கள் மிகப்பெரிய செல்வாக்கு நிறைந்த பேராக அவரை அவர்களுக்கு அழைக்கப்பட்ட பெயர். அது தெரியாமல் அந்த பேரெல்லாம் யாரும் வைக்கல பாருங்க. உங்களுடைய இயற்பெயர் என்ன தெரியுமா? முஹையத்தீன் அர்த்தம். அவுரங்கசீப் அவங்களுடைய இயற்பெயர் மிர்சா குலாம்னு அர்த்தம், பாபருடைய இயற்பெயர். அப்படி இப்படி அவருடைய இயற்பெயர் தெரியாமல் அவங்க பேரெல்லாம் வைக்கல அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்ப பெயர் வைப்பதிலே மார்க்கத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன பேரை வைக்கிறோம், நம்ம என்ன பேர், அழகான பெயரை வையுங்கள், அல்லாஹிற்கு பிடித்தமான பெயரை வையுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். அழைக்கக்கூடிய பேரை வைங்க. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்த்து வைக்காது.
எந்த பேரு வைத்து நம்ம வச்சிருக்கிறோமோ அந்த பேரை அழைக்கிறோம்ல. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முஹம்மது முஹையத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அப்படின்னு வச்சிருப்பாங்க. அவர் சர்டிபிகேட்ல அதை டைப் பண்றதுக்குள்ளேயும் நாலு சர்டிபிகேட் தேவைப்படும், அடிஷனல் ஷீட் தேவைப்படும் போல தெரியுது. இவர் twelfth mark sheet tenth mark ஷீட்லாம் அவர் பேரை டைப் பண்ணணும்னா ஒரு அடிஷனல் ஷீட் வாங்கி இன்னொரு பேப்பர்ல தான் டைப் பண்ணி கொடுக்கணும் போல தெரியுது. நம்ம பேரை டைப் பண்றதுல இன்னைக்கு இந்தியாவில் இருக்க குளறுபடிகள்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் முஸ்லிம்களுடைய பேரை டைப் பண்றதா. அதை வேணும்னு செய்யறாங்களா அல்லது தெரியாம செய்யறாங்களான்னு தெரியல, வேணும்னே செய்யக்கூடியவங்க இருக்காங்க. முஹையத்தீன் என்கிற பேரை எப்படி எப்படிலாம் எழுதுறாங்க, எத்தனை ஸ்பெல்லிங்ல எழுதுறாங்க, மாத்தி எழுதிடுறாங்க. அது நம்ம இன்னைக்கு கவனம் செலுத்துவதில்லை அதிலே. அது மாதிரி முஹம்மதுங்கிற பேரை மாத்தி எழுதிடுறாங்க, நாம் அதிலே கவனம் செலுத்துவதில்லை. பிறந்த சர்டிபிகேட்ல நைன்டிஸுக்கு பிறகு எந்த குழந்தைகள் எல்லாம் பிறக்கிறதோ அந்த குழந்தைகளுக்கு பெர்த் சர்டிபிகேட்ல என்ன பேர் இருக்கோ அந்த பேர் தான் கடைசி மவுத் வரைக்கும், டெத் சர்டிபிகேட் வரைக்கும். அந்த பேர்ல மாத்தம் செய்யவே முடியாது. மாத்தம் செய்யணும்னா கெஜெட்டட்னு சொல்லுவாங்க. அரசு அதிகாரத்தின் மூலமாக நாம் பணம் கட்டி அந்த பெயரை மாற்ற வேண்டும், இல்லாட்டா மாற்ற முடியாது. அப்புறம் அந்த பெர்த் சர்டிபிகேட்ல என்ன பேர் இருக்கோ அந்த பேர் தான். பெர்த் சர்டிபிகேட்டை நாம் இன்னைக்கு வாங்கும் பொழுது நம்முடைய பெயர் வைத்து வாங்க வேண்டும். இந்த நைன்டிஸுக்கு முன்னாடிலாம் எயிட்டிஸ்லாம் வந்து எப்படின்னா ஆண் பிறந்தது இருக்கிறது, பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு பேரை போட்டு பேர் போடாமே கொடுத்துருவாங்க. இவரில் பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஒரு பேர் இருக்கும், டுவெல்த்து சர்டிஃபிகேட்ல ஒரு பேர் இருக்கும், பத்திரத்தில் ஒரு பேர் இருக்கும், வீட்டில் சொல்லி அழைக்கிறதுல ஒரு பேர் இருக்கும். எங்கேயாவது தபால் வந்துச்சுன்னா முஹீதீன் அப்துல் காதர் இங்கே இருக்காரா அப்படின்னு கேட்டாங்கன்னா குட்டியப்பா, அவர் குட்டியப்பான்னு அழைச்சிருப்பாங்க. ஆனா இங்க தபால் எப்படி வந்திருக்கு, முஹீதீன் அப்துல் காதர் இருக்காரா அப்படின்னு கேட்டா இங்க அப்படிலாம் யாரும் இல்லையே. அதுக்கப்புறம் அவர் சொல்லி புரிய வச்சு குட்டியை பார்த்தாங்க முஹைதீன் அப்துல் காதர் சொல்ற வளமையெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இருப்பதை பார்க்கணும். பெயர் வைப்பதிலே மார்க்கத்திலே உள்ள முஸ்லிம்கள் கவனம் செலுத்த வேண்டும். எந்த பேரை நம்ம அழைக்கிறோமோ சிம்பிளா வைங்க போதும். அக்பர்னு வைங்க, அல்லாஹு அக்பர்னு சொல்றோமா இல்லையா, அக்பர் ஒரு பேர் வச்சா போதும். முஹம்மதுன்னு வைங்க, ஒரு பேர் வச்சா போதும். மஜீத்னு வைங்க, ஒரு பேர் வச்சா போதும். அக்பர் பெரியவன், மஜீத் கண்ணியமானவன், அலீம்னு வைங்க, ஒரு பேர் வச்சா போதும். அவனை காட்டிலும் பெரியவன் வேறு யாரும் இல்லை. இப்படி நல்ல பெயரை, அல்லாஹிற்கு பிடித்தமான பெயரை நீங்கள் வைங்கள். அது மாதிரி வாலு, சிங்கம், கத்தி, துப்பாக்கி இந்த மாதிரி பேரெல்லாம் ஒரு பேரா சேர்த்து வச்சுறாங்க. இது இப்ப நிறைய படத்தை பார்த்துட்டு அந்த படத்தினுடைய பேரெல்லாம் இருக்கட்டும், அல்லது அதுல பட்ட பேர் சொல்லக்கூடிய பேரெல்லாம் இருக்கட்டும், அது அல்லாஹிற்கு பிடிக்குமா? யோசனை செய்து பார்க்க வேண்டும். அது அல்லாஹ்விற்கு நேசமான பெயரா என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்களோ அந்த பேர் முழுசா சொல்லி அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் அழைக்க மாட்டார். அதிகமா உலகத்துல வாழும்போது நீங்க எந்த பெயர் சொல்லி அழைக்கப்பட்டீங்களோ அந்த பேரை சொல்லி தான் அல்லாஹ் அழைப்பானா. ஒருத்தருக்கு பேர் ஒண்ணு வச்சிருப்பாங்க. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குட்டியப்பான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க.
அவரை அதிகமாக குட்டியப்பா என்று சொல்லி கூப்பிட்டால் அந்த பெயரை சொல்லித்தான் நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா அழைப்பான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அதிகமாக உலகத்திலே எந்த பெயர் சொல்லி நீங்கள் அழைக்கப்பட்டீர்களோ அந்த பெயர் சொல்லிதான் நாளை மறுமையிலேயும் அழைக்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அது மாதிரி உங்க பெயரோடு சேர்த்து உங்க அத்தா பேரையும் சொல்லி, உங்க பாப்பு பேரையும் சொல்லி, உங்க வாப்பாவுடைய பேரையும் சொல்லித்தான் நாளை மறுமையிலே நீங்கள் அழைக்கப்பட. பாஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா அதனாலதான் அப்படி போட்டிருப்பாங்க, சன்னாப்பையும் சேர்த்து போட்டிருப்பாங்க. அஹமத் அஹமத் இப்னு முஹம்மத், முஹம்மதுடைய பையன் அஹமத் என்று எழுதியிருக்கோம். பேர் முக்கியமான விஷயங்க. ஒரு இன்ஷியல் மாறிட்டுனா லட்சக்கணக்கான ரூபாய் உங்க பேங்க்ல கிடந்துச்சுன்னா ஒரு எழுத்து மாறிட்டுனா அந்த பணத்தை எடுக்கவே முடியாது. உங்க சர்டிபிகேட்லாம் கேட்பான், நம்ம அத்தா மௌத்தாயிருப்பாங்க, அதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு பேர் வைக்கிறதுல. நீங்க அவரு ஓட்டர் ஐடியில ஒரு பேரு, ஆதார்ல ஒரு பேரு. இன்னைக்கு நாம் சந்திக்கக்கூடிய நிதர்சனமான பிரச்சனை, இதை கவனம் செலுத்துறதே இல்லை. ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது அன்னைக்கு போய் தான் பல்வேறு இடங்கள்ல போய் அலைந்து திரிந்து அந்த இன்ஷியலை மாத்தணும், அங்க போய் அதை மாத்தணும், அங்க போய் இந்த ஸ்பெல்லிங் எல்லாம் மாத்தணும். அதனால் வைக்கும் போதே நல்ல பெயரை வையுங்கள். எந்த ஸ்பெல்லிங் நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ, ஒரு காலம் இருந்துச்சு கை நாட்டு காலம்லாம், இன்னைக்கு கையெழுத்து போடக்கூடிய காலமா ஆயிடுச்சு. நம்ம கையெழுத்துல நம்ம பேர் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி போடுங்க. இப்போ பள்ளிக்கூடத்துல சேர்க்கக்கூடிய நேரங்கள், நம்ம பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணும். நம்ம புள்ள பேர் பெர்த் சர்டிபிகேட்ல என்ன இருக்கோ அந்த பேர் தான். பெர்த் சர்டிபிகேட்ல தப்பா இருந்தா அதை திருத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அதை திருத்துவதற்கு முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது மார்க் ஷீட்ல உங்க பிள்ளைங்க பேரு டைப் ஆயிடுச்சுன்னா அதை மாத்தவே முடியாது, அதை மாற்றவே முடியாது. அதை அவங்க அவங்க வந்து எப்படி டைப் பண்ணுவாங்கன்னா பெர்த் சர்டிபிகேட்ல என்ன பேர் இருக்கோ அந்த பேரை பார்த்து அப்படியே இங்க டைப் பண்ணிடுவாங்க. அதனால் வைக்கக்கூடிய பெயரை நல்ல பெயராக வையுங்கள். நாம் வைத்திருக்கக்கூடிய பெயர் சரியானதா என்று பார்த்து வையுங்கள். எழுதியிருக்கக்கூடிய ஸ்பெல்லிங் கரெக்டான்னு பார்த்து வைங்க. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு ஸ்பெல்லிங் சொல்லுவாங்க. ஆரம்பத்திலிருந்தே ஒரே ஸ்பெல்லிங் கரெக்டா வச்சுக்கோங்க. நம்ம நாட்டில் நம்ம வாழ்றதே பெரிய கஷ்டமா இருக்கு. பேர்ல பல்வேறு குளறுபடிகள் இருந்தால் நீங்க இல்லைன்னே சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஏற்படும். எனவே வைக்கக்கூடிய பெயர்களை நல்ல பெயராக வைப்போம், அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய பெயராக வைப்போம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நபிகள் நாயகம் ஆசைப்பட்டார்கள், என் பெயரை சூட்டுங்கள், என் பெயரை சூட்டுங்கள், அது பரக்கத்திற்குரிய பெயர் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்களே, முஹம்மது என்ற பெயரை சூட்டுங்கள். முஹம்மது என்று எத்தனை நாட்களெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோமோ அது நன்மையான பெயராக இருக்கின்றது. அல்லாஹ்விற்கு பிடித்தமான பெயர் என்ன? அப்துல் ரஹ்மான், அப்துல்லா. அல்லாஹ்விற்கு எத்தனை பெயர்கள் இருக்கிறது? தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. அதனால் எத்தனை பெயர்கள் வேண்டுமானாலும் நீங்க சூட்டலாம். அந்த தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள பெயரை கூட நீங்க எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டுங்கள். அது அல்லாஹ்வுடைய பரக்கத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். முஹம்மத் என்ற பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சம்மா கல்லாஹு பிஸ்மிக்க என்று நாம் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு உனக்கு பெயர் வைக்கிறேன்னு சொல்றோமா இல்லையா? அப்படி வைக்கக்கூடிய பெயர்களிலேயே சிறந்த பெயர் முஹம்மத் என்ற பெயர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது, உலகத்தினுடைய அதிகமான வைக்கப்பட்ட பெயர்களிலே முதல் பெயர் முஹம்மத் என்ற பெயர்தான். உலகத்திலே அதிகமாக அழைக்கப்படக்கூடிய பெயர்களிலே முஹம்மத் என்ற பெயர்தான். உலகத்தில் ஒரு மனிதர்களுக்கு வைக்கப்பட்ட பேரு அது. ஒரு ஆய்வறிக்கை பல்வேறு தொழில் செய்தி வாசிப்பாளர்களாலும் பல்வேறு ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்களாலும் ஆய்வு செய்யப்பட்டதிலே முஹம்மத் என்ற பெயர்தான் உலகத்திலே அதிகமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பெயரை உங்க பிள்ளைங்களுக்கு வைங்க, அது பரக்கத்து நிறைந்த பெயர் என்று சொன்னார்கள். முகம்மதுங்கிற பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள், அது பரக்கத்து நிறைந்த பெயர். அந்த பெயரை சொல்லி நீங்கள் கூப்பிட கூப்பிட அல்லாஹ்வுடைய அருள் உங்களுடைய இல்லத்திலே நிறைந்து கொண்டே இருக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நிறைந்து கொண்டே இருக்கும். எனவே முஹம்மத் என்ற பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. பெயர் வைக்கிறது முக்கியமான விஷயம்.